வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போதி மைண்ட் ரெய்க்கிலேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது saptarishi மண்டலங்களை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எதனால் saptarishi மண்டலம், இந்த மண்டலத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கான பயன் என்ன, அகஸ்தியராக இருந்தாலும் அவரை ஏன் நம்ம வேண்டணும், இந்த மாதிரி பல கேள்விகள் நிறைய பேருக்கு வரலாம். நான் வந்து இந்த மதத்தை சார்ந்தவனா இல்லை, இதெல்லாம் நான் எதுக்கு நம்பணும், இந்த மாதிரி கூட நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் வரலாம். நம்ம ஆன்மாங்கிறது எந்த ஒரு மதத்தையோ மார்க்கத்தையோ சார்ந்ததாக இல்லை. அதுக்கு தெரிஞ்ச ஒரே மார்க்கம் இறைவன் மட்டும்தான். இறைவன்கிறது வந்து எட்டானலாக நம்ம எந்த எந்த சோல்லேருந்து பிரிஞ்சு வந்தோமோ அந்த இதை தவிர அதுக்கு வேறு எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் த்ரோட் சக்கராக்கு மேலே ட்ராவல் பண்ணி போகிறப்போ பஞ்சபூதங்களில் ஸ்பிரிட் லெவல் வந்து, அதாவது ஆன்மா நிலை வந்து தானாகவே ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் சில பேருக்கு என்ன ஆகும்னா த்ரீ ஏ லெவல் முடித்ததுமே வந்து த்ரோட்டில் சோக்கிங் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம். எப்படி சின்ன குழந்தையிலேருந்து நம்ம வளர்றோமோ அதே மாதிரி இது உங்கள் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சி தான். இது இப்போ சரி எனக்கு இது விருப்பம் இல்லை, இந்த இந்த வலியெல்லாம் தாங்க எனக்கு இஷ்டம் இல்லை நீங்கள் சொன்னால் கூட என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் இதை அனுபவிச்சே ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த நிலையிலேருந்து கடந்து இறைத்தன்மைக்கு போக முடியும். ஸோ இது ரொம்ப அவசியமாக இருக்குது. சரி, இப்போ இந்த சித்தர்களை நினச்சி நம்ம தியானம் பண்ணுறது எதுக்கு, சித்துகள் கத் கற்றுக்கவான்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் சித்துகள் கற்றுக்கிறதுக்கு இல்லைங்க. அதுதான் இதில் சொல்ல வேண்டிய தீர்க்கமான பதில். ஆக்சுவலாக என்னென்னா ஃபோர்த் லெவல், அதாவது த்ரீ பி லெவல் வந்து என்ன அப்படின்னா மாஸ்டர் லெவலுங்கிறதுனால நம்ம முழுமையாக ஒரு கலையை மாஸ்டர் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முதல் இரண்டு நிலை நம்மக்கிட்ட கற்றுக்க வரவங்களுக்கான தீட்சை தீட்சை முறைகளும் இந்த நாலாம் நிலையில் கற்றுக் கொடுக்கப்படுது. ஸோ இதை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டர்னல் ஹீலராக மாறணும். அப்போந்தான் நம்மளால் இன்னொருத்தங்களையும் ஹீல் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் blue and green colour light தான் ஹீலிங்க்கு ஜாஸ்தியாக நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுற ப்ளூ கலர் எனர்ஜி உங்களால் இந்த நார்த் ஸ்டார் போலாரிஸ் இல்லைன்னா இந்த அகஸ்தியரின் எனர்ஜிலேருந்து உங்களால் எடுக்க முடியும்னா அதை விட மிக சிறந்த கிஃப்ட் வேறு என்ன எடுக்க முடியும்? சரிங்க, நான் எதுக்கு அதுலேருந்து எடுக்கணும், நானாக ஒரு கலரை எவோக் பண்ண முடியுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா முடியும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற நீல கலர்லேருந்து நீல கலர்லேருந்து உங்களால் அதை எடுக்க முடியும். அப்புறம் ஏன் இந்த நீல கலர் நட்சத்திரம் அப்படி துருவ நட்சத்திரம்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அகஸ்தியர் மாமுனிவர் தான் சித்த மருத்துவத்தின் தந்தையாக இருக்கிறார். அதாவது அவர் முருகனிடம் கற்றுக்கிட்ட அந்த வித்தை, அதாவது சித்த மருத்துவத்தை சித்த மருத்துவ ஏட்டுகளில் எழுதினதே அகஸ்திய முனி முனிவர் தான். ஸோ இந்த உலகத்தில் இருக்கிற கஷ்டங்கள் அது எந்த ஒரு பாவத்தினால கூட வந்திருக்கலாம், நிறைய கர்மா பிரச்சனைல கூட வந்திருக்கலாம். ஆனால் அவரோட சித்த வைத்திய முறை வந்து அதை குணப்படுத்த முடியுது பாருங்க. ஸோ அவருடைய எனர்ஜியை நீங்கள் எடுத்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஹீலிங் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாகவும் ரொம்ப நுணுக்கமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் அகஸ்திய அகஸ்திய முனிவருடைய துருவ நட்சத்திர எனர்ஜியை நான் எடுக்க சொல்கிறேன். சரி, இப்போ இது மட்டுமே இதுக்கான தீர்வா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னும் பயணிக்க வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ ஆக்சுவலாக என்னென்னா, இந்த சப்தரிஷி மண்டலத்தில் இருக்கிற அந்த ஏழு ரிஷிமார்களின் நட்சத்திரமாக சொன்னேன் இல்லையா, அது என்ன பண்ணுது அப்படின்னா சம்மர், வின்டர், ஸ்ப்ரிங், ஆட்டம் அப்படிங்கிற நாலு கால்நிலை மாற்றங்கள், வெயில் காலம், மழைக்காலம், குளிர்காலம், இளவேநீர் காலம், இந்த நாலு காலநிலைகள் இருக்குது இல்லையா. ஸோ இந்த நாலு காலநிலை மாற்றங்கள்னால தான் நம்மளோட பூமி இயங்கிட்டு இருக்குது இல்லையா. ஸோ இந்த காலநிலை மாற்றங்கள் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா காலச்சக்கரம். அதாவது இந்த சப்தரிஷி மண்டலத்துடைய நாலு காலநிலை மாற்றங்கள் தான் ஒரு காலச்சக்கரத்தை நிர்ணயிக்குது. ஓகேயா, அந்த பேட்டர்னை நம்ம எப்படி வரையப்படுது அப்படின்னா ஸ்வஸ்திக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து இந்த காலச்சக்கரத்தை தான் டினோட் பண்ணுது. ஓகேயா, சரி, இப்படி அந்த காலச்சக்கரம் வந்து இயங்குதுன்னு இதுலேருந்து கண் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த இதுலேயுமே வந்து ஸ்வஸ்திக்கில் நாலு புள்ளிகள் வைக்கிறோம் இல்லையா, கிளாக் வைஸில் வைக்கிற அந்த நாலு புள்ளிகளுமே வந்து நாலு காலநிலைகளை தான் குறிக்குது. சரி, இந்த காலச்சக்கரத்தை வச்சு என்ன ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் போன பதிவில் போட்ட அந்த டீ டூமோங்கிற அந்த பெண் தன்மை இருக்குது இல்லையா, அதை இந்திய நாட்டில் எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், இது கவனிங்க. டூமோ காடஸ், அதாவது காலச்சக்கரத்தில் இருக்கிற அந்த பெண் தன்மை, அதாவது பிராணசக்தி வந்து காமாக்கியா தேவியாக தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த அம்மனோட இதை நீல பர்வத்துக்கு மேலே வரைஞ்சிருக்காங்க. ஏன்னா காமாக்கியா அப்படிங்கிற பேருக்கு அர்த்தமே கார்த்திகேயன் தாய் அப்படின்னு சொல்லப்படுதுங்கிற பட்சத்தில் அவர் வந்து மூன்றாம் கண்ணிலிருந்து வெளிப்பட்டவர், சிவனின் மூன்றாம் கண்ணிலிருந்து வெளிப்பட்டவருங்கிறதுனால அதில் இருக்கிற பிராணசக்தி கண்டிப்பாக தேவியின் பிராணசக்தியாக இருக்கு. சரி, இது மட்டுமே விஷயமான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லா இடங்கள்லையும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆண் பெண் தன்மை, சிவன் சக்தி தன்மைன்ட்டு. இப்போ இந்த இடத்துக்கு வரும்போது சக்தி களத்தை தாண்டி தானே நீங்கள் முருகரை போய் சந்திக்கிறீங்க இல்லையா? அந்த அந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிராணசக்தி, அந்த இடத்துல இருக்கிற பிராணசக்தி இன்னொரு ஒரு உயிருக்கான தாயாக மாறிடுறாங்க இல்லையா? ஸோ அதனால் அந்த இடத்துல இருக்கிற சக்தியை வந்து முருகராகவும் அவருடைய தாயான தேவி காமாக்கியாவையும் குறிக்கிறது தான் அமைதி இந்த காலத்தில். அதாவது சப்தரிஷி மண்டலத்தின் தாயாகவும் அவங்க இருக்கிறாங்க. அதில் உள்ள ஆண் தன்மை வந்து, அதாவது சிவத்தன்மை வந்து முருகரா இருக்குது. சரி, இந்த காலச்சக்கரத்தை கடந்து எதனால் போகணும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா, நம்ம காலச்சக்கரத்துக்குள்ளே கட்டுப்பட்டு இருக்க இருக்க தான் இந்த எல்லா பிளானட்ஸ்களின் இன்ஃப்ளூயன்ஸ்குள்ளே நீங்கள் மாட்டுவீங்க. இது மட்டும் இல்லைங்க, காலச்சக்கரத்தின் அமைப்புப்படி தான், அதாவது அந்த காலச்சக்கரத்தின் சுழற்சி படி தான் சூரிய சந்திர இயக்கமும் இருக்குது. நீங்கள் அப்படியே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தோண்டி போக போக பன்னிரெண்டு ராசி கட்டங்களில் இருக்கிற நட்சத்திரங்கள்லேருந்து எல்லாமே இந்த காலச்சக்கரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ இதை தாண்டி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த படத்துலேயே நீங்கள் பாருங்கள், உங்கள் உடம்புல இந்தந்த இடங்கள்ல அந்தந்த பிளானட்ஸுடைய இன்ஃப்ளூயன்சஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த காலச்சக்கரத்தை தாண்டி நீங்கள் போகும்போது, அதை பிரேக் பண்ணி வெளியில் போகும்போது தான் நீங்கள் கர்மாவை வெல்ல முடியும். கர்மாவை வெ வெல்ல முடியும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த தியான நிலையில நீங்கள் பெறப்பட்ட எல்லா தர்மங்கள், அதாவது மெரிட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே உங்களை அப்போ தான் இதுலேருந்து உங்களை கடத்தி வெளியில் கூட்டிகிட்டு கொண்டு போக முடியும். சரி, இப்போ அந்த ரிஷிமார்கள்லாம் எப்படி அங்கே நட்சத்திரங்களாக ஜொலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, மின்மினி பூச்சி எல்லாரும் பார்த்துருப்பீங்க இல்லையா, அது எப்படி லைட் வந்து கொண்டு வருது. ஸோ அதே மாதிரி கான்செப்டில் தான் இதுவும் இயங்குது. அந்த புரோட்டான் நியூட்ரான் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது ஒரு உராய்வு ஏற்படும் போது அதுலேருந்து காந்த சக்தி ஒன்று எழும்புது. அந்த காந்த சக்தியிலேருந்து வெளிப்படுற ஸ்பார்க் தான் இந்த நட்சத்திரம் தெரிகிற அந்த ஒளி. சரி, சரி, அதே மாதிரி மனித இனத்தில் இருக்கிற உயிர்கள் எப்படி ஒளிர முடியும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லப்படுது பாம்பு. நாகத்தில் இருக்கிற விஷத்தன்மையை அது தனக்குள்ளே உள்ள வச்சு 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 அடக்கி அடக்கி அந்த விஷமானது ஒரு நாள் மாணிக்கமாக மா மாறுது இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் மாணிக்கம் எப்படி ஒளிருதோ அதே மாதிரி நமக்குள்ளே இருக்க விஷத்தன்மையான அந்த கர்மா வினையை உள்ளே வச்சு நம்ம அடக்க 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 அதுவே நம்ம பிரகாசமான ஒளியாக ஒளிர செய்யும். நான் சொன்ன அந்த காந்த சக்தியாக அங்கே செயல்படுறவர் தான் வேற யாரும் இல்லைங்க, கந்தனான காந்தன். சரிங்க, இப்போ இந்த நிலையில் ஃபோ இந்த ஃபோர்த் லெவலில் நீங்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தை தொடர்பு கொள்ள முடிகிற அந்த டெக்னிக்கை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ இதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னா, உங்களுக்குள்ளே ஏற்படுற அபரிவிதமான ஹீலிங் சக்தியானது உங்களை மட்டும் செல்ஃப் ஹீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களையும் குணப்படுத்த முடியும். நீங்கள் அந்த சக்தியை ரிசீவ் பண்ணி அதையே இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தும் ஹீல் பண்ண முடியும். அது எப்படி பண்ண முடியும்னு கூட நான் பின்வரும் பதிவுகளில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இறைவன்கிட்ட பேச முடியும். இறைவன்கிட்ட பேசுறதுக்கான சிம்பிள்ஸ் எல்லாமே நான் அடுத்தடுத்த பதிவுகள்லையும் வரப்போகுது. Stay tune friends. இப்போ இன்றைக்கி இந்த பதிவே கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்ததுனால நான் இதை இங்கே இப்போ முடிக்கிறேன். நெக்ஸ்ட் பதிவில் கண்டிப்பாக சப்தரிஷி மண்டலத்தை கனெக்ட் பண்ணுற அந்த சிம்பிளோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.